தற்போது திருப்பூரில் போராடி வரக்கூடிய பெற்றோரை வலுக்கட்டாயமாக கைது செய்யும் காவல்துறை குறித்த அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். திருப்பூரில் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமிக்கு பாலியல் தொல்லை நேர்ந்த விவகாரத்தில் பாதுகாப்பு கேட்டு பெற்றோர் கடந்த 5 மணி நேரமாக போராடி வந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய பெற்றோரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து வேனில் ஏற்றக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ஒழுங்கினமாக நடந்து கொண்ட பள்ளி ஆசிரியை கீர்த்தனா மீது நடவடிக்கை எடுக்க பெற்றோர் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். சுமார் 200க்கும் மேற்பட்ட பெற்றோர் கலந்து கொண்ட இந்த போராட்டத்தில் தற்போது பெற்றோரை வலுக்கட்டாயமாக காவல்துறை கைது செய்து வருகிறது. நடவடிக்கை எடுக்காவிட்டால் தீக்குளிக்க முன்வருவோம் என்றும் தற்கொலை செய்து கொள்வோம் என்று மிரட்டல் விடுக்கப்பட்டதால் தற்போது பெற்றோரை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்து வருகிறார்கள். 1ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வட மாநில இளைஞர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது பாதுகாப்பு கேட்டு போராடிய நிலையில் பெற்றோரை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்து வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு திருப்பூரில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயன். வணக்கம் விஜயன். கிட்டத்தட்ட பெற்றோர் 5 மணி நேரமாக போராடி வராங்க, காவல்துறை கைது, ஒரு அசாதாரண சூழல் நிலவுகிறது அந்த இடத்துல. கள நிலவரம் என்ன விரிவாக பதிவிடலாம் விஜயன்.
வணக்கம் சூர்யா. அதாவது திருப்பூர் மாநகரத்துக்கு உட்பட்ட அந்த KVR நகர் பகுதியில இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில வந்து படிச்ச 6 வயது சிறுமிக்கு வந்து பாலியல் சீண்டல் அளித்த அந்த அசாம் வாலிபரை வந்து நேற்று போலீசார் வந்து போக்சோ வழக்குல கைது செய்திருந்தாங்க. இந்த பொறுப்பற்ற முறையில நடந்து கொண்ட அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பள்ளி நிர்வாகியான திமுக மாநில சுற்றுச்சூழல் பாசறை துணை அமைப்பாளர் நாராயணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இன்று காலை வந்து 8 மணி முதல் வந்து பெற்றோர்கள் வந்து 300க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் 5 மணி நேரத்திற்கு மேலாக பள்ளி முன்பு சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இந்த நிலையில அவங்க கிட்ட வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த பெற்றோர்களிடம் வந்து போலீசார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா வந்து எங்களுக்கு எழுத்துப்பூர்வமா வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பா இது என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கிறது தெரிவிக்கணும். பள்ளி நிர்வாகி ஏன் எங்களிடம் இதுவரைக்கும் பேச வரல, இது இந்த இதுல நடந்து ஒழுங்கினமா நடந்து கொண்ட அந்த பள்ளி ஆசிரியர் கீர்த்தனா மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து தங்களது கோரிக்கைகளை வந்து பிரதானமா முன் வச்சுட்டே இருந்தாங்க. இந்த நிலையில இந்த கேள்வி எழுப்பிய பெற்றோர்கள் வந்து ஒரு 20 பேரை இந்த போலீசார் வந்து தரத்தரவனை இழுத்து சென்று அவங்களை வந்து கைது செய்து போலீஸ் வாகனங்களை ஏத்தினது வந்து இந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. இந்த நிலையில இந்த சாலை மறியல் போராட்டத்தை கைவிடணும்னு சொல்லிட்டு இந்த பெற்றோர்கள் வந்து மீண்டும் வந்து போராட்டத்துல திரும்பவும் வந்து சாலை மறியல் உட்கார்ந்தாங்க. அவங்கள வந்து போலீசார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினை தொடர்ந்து திரும்பவும் வந்து நாங்க எங்களுக்கு வந்து எழுத்துப்பூர்வமா தரலன்னா நாங்க இந்த பள்ளி முன்பே பெட்ரோல் ஊற்றி தற்கொலை செய்து கொள்வோம் என ஆவேசமாக கூறியது தொடர்ந்து போலீசார் வந்து அந்த பெற்றோர்களை வந்து வலுக்கட்டாயமாக தரத்தரவன இழுத்து அந்த நீதி கேட்டு போராடிய மக்களை வந்து அராஜக முறையில இந்த போலீசார் வந்து வலுக்கட்டாயமாக கைது செய்திருப்பது கடும் கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் வந்து குற்றச்சாட்டை தெரிவிச்சிருக்கிறாங்க.
நீதி கேட்டு போராடிய பெற்றோரை வலுக்கட்டாயமாக கைது செய்து வரும் காவல்துறை குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விஜயன்.